அமிர்தலிங்கம் தவராஜ், பாளையமடு மடுவ பிறப்பிடமாக கொண்ட நான். இந்த என்னண்டா பிரச்சனை, நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். இந்த வீடியோவில் இந்த பாளையமடு சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் இதை அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த பிள்ளையார் கோயில் தலைவராம், மாரியம்மன் கோயில் தலைவரான்றாங்க. எனக்கு அதை பற்றி தெரியாது எனக்கு. எங்களோட சங்க ஆட்களை, சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் இவ்வளோ பேரையும் பினாமியல் பினாமியல் பினாமியலோ சுனாமியலோ அது தெரியாது. இவர் என்ன தமிழ் வசனம் காய்ச்சது? தமிழ்ல இந்த பினாமி என்றது என்ன? மீனவன் கடலுக்கு போறேன், எனக்கு கல்வீடும் இல்லை வாசலும் இல்லை, ஓலை வீட்டில் இருக்கிறேன், பாளையமோட பிறப்பிடமாக கொண்ட நான் எங்கே இருந்து வந்ததெல்லாம் கதைக்கக்கூடாது. அரசியல்வாதிக்கு பின்னால் தெரிஞ்சா அரசியல்வாதிக்கு பின்னால் தெரியுங்க. மீனவர் மீனவர் என்றா என்னன்னு தெரியுமா? தெரியுமா? உயிரை கொடுத்து உழைக்கிறவன் தான் மீனவன். அண்டண்டை குழைச்சி அவன் கொண்டாதி பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கிறவன். அதை விட எங்கட சங்கத்தையோ எங்கட சங்க உறுப்பினர்களையோ ஒன்றியத்தையோ பினாமியல் என்றது விசமி என்றது என்ன பிரச்சனை, என்ன காரணம்? நீங்க மூணு பேரை வச்சு கேட்கீங்க, எங்களை பிரிச்சு பாக்குறீங்களா? பாளையமோடு எல்லாம் உண்டு தான். பாளையமோட போய் பிரிச்சு பார்க்கறதுக்கு எவனுக்கும் மரியாதை இல்லை. கௌரவ ஜனாதிபதிக்கு மட்டும்தான் இருக்குது. கௌரவ ஜனாதிபதி தான் இதை கருத்தில் கொள்ளணும். நீங்க கதைக்கிறீங்க, அங்க கதைங்க, இங்க கதைங்க, இங்க கதைங்க. பாதிக்கப்பட்ட பாளையமோடு ஒட்டு மொத்தமா வெள்ளம் நின்ற வீட்டை நீங்க வந்து பார்த்தீங்களா? இல்லையே. அதையும் பிரிக்கிங்க நீங்க, அதையும் பினாமியல் கதைக்கிங்க. அவங்க வந்து பார்த்தாங்க. நாங்க முத்துலிங்கம் ஜிஎஸ்டி முறைப்பாடு செஞ்சினாங்க, ஜிஎஸ்டி முறைப்பாடு செஞ்சினாங்க, டிஓட்ட முறைப்பாடு செஞ்சினாங்க, அதே மாதிரி ஒன்றியத்தில் முறைப்பாடு செஞ்சினாங்க, நம்ம சங்க தலைவர் அவர்கிட்ட ஒன் முறைப்பாடு செஞ்சினாங்க. அவங்களாம் வந்து பார்த்த இடத்த பினாமியல் நீங்க கதைங்க, எங்களுக்காக ஓடி திரியிறாங்க. விஷக்கிருமியல், பினாமியல், விஷக்கிருமியல். விஷக்கிருமி என்ற என்னது தமிழ்ல சொல்லுங்களேன், என்ன விஷக்கிருமியல்? இந்த பாளையமடு லேண்டிக்கிறேன் நான் ஒட்டுமொத்த இருபத்தஞ்சு. அவங்களும் கஷ்டப்பட்டார்கள் தான். ஆனா இந்த கஷ்டப்பட்டார்கள் எத்தனையோ மீனவர் குடும்பங்கள் இருக்குது. இந்த மீனவர் குடும்பம் தோணி இல்லை, வலை இல்லை வீசுறதுக்கு அண்டண்டைக்கு உழைச்சி கஷ்டப்பட்டு சாப்பிடுற சனங்கள் அது. அதுகளை போய் பினாமியல் விஷமியல் விஷமியல் என்றா என்ன அர்த்தம் இதுக்கு? ஆ, எங்களுக்காக ஓடி திரியிறாங்க. விஷமியல் என்று சொன்னதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். கௌரவ ஜ ஜனாதிபதி அவர்கள் இதை கருத்தில் மீனவன் அமிர்தலிங்கம் தவராஜ் பாளையமுடா புறப்படா கொண்டு நான் இவரை வன்மையாக கண்டிக்கணும். இப்ப கதைச்சாரு இவர் அந்த கோயிலில் நீ தலைவராக இருக்காங்களா, பொருளாளராக இருக்காங்களா, ஜெயலலிதா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தலை தலைவர் இல்லை, பொதுமக்கள், பொதுமகன் மீனவன் அமிர்தலிங்கம் தவராஜ்.
ஏன் இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும்தான் நீங்கள் எத்தனை குடும்பம்? நானூற்றி சொச்ச குடும்பம்.
இதை என்னென்னா இது என்ன பிரச்சனைண்டா, இதில் தனிப்பட்ட ரீதியான தகவல்களை எடுத்திருக்கிறாங்க. இந்த தனிப்பட்ட ரீதியான தகவலில் இந்த தனிப்பட்ட ரீதியான தகவல் எடுக்கக்குள்ள அவங்களுக்கு விரும்பினார்கள், அவங்களுக்கு போட் போட்டாக்களை மட்டும்தான் இதில் எடுத்திருக்கிறாங்க. நாங்கள் போட்ட கௌரவ ஜனாதிபதி மணிக்கூட்டுக்கு திசை காட்டி இதை இவங்க நாங்க அதுக்கு போட்டதால ஜனாதிபதிக்கு போட்டதால இவங்க எங்களுக்கு தராங்க. பீச்சுறதுக்கு வேலை இல்லை, படுக்கிறதுக்கு வீடு இல்லை, சொந்தத்துல காணி இல்லை, சொந்தத்துல டாய்லெட் இல்லை. டாய்லெட் போறேன்னா மனுஷ புள்ள எந்த புள்ள பொம்பளை புள்ள ஒன்று இருக்குது, எந்த மனுஷன் வீட்டு பழவுக்குள்ள மடு வாட்டி போட்டு போகுது.
இப்போ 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 நீங்கள் அண்டைய போராட்டம் நடத்தி இப்போ என்ன சொல்லியிருக்காங்க?
போராடி நடந்தா போராடுறோம் தான் போராடுறோம் தான் போராடி போராடி என்ன என்ன வருது? இதை கௌரவ ஜனாதிபதி கவனத்துக்கு கொண்டு வரணும். இவங்களை வன்மையாக கண்டிச்சு ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறது என்னண்டா, நான் உண்மையிலேயே நான் ஒன்று சொல்றேன், மனச்சாட்சியில் மீனவன் நான் கடலுக்கு போறேன், நான் திரும்பி வாரனா வரலையான்னு எனக்கு தெரியாது. நான் செத்துனண்டா சங்கத்தால் இருபது கதிரை வரும், ஒரு முப்பது நாற்பது ஐம்பதாயிரம் காசு வரும், இவ்வளவுதான் இந்த குடும்பத்துக்கு கிடைக்க முடியாது. அதையும் விட நான் செத்துனண்டா செத்துனேன் வெங்களேன் செத்துத்தேன் என்ற பஞ்சாயத்து நடுத்தருவிலையா இருக்கு திரியிறேன், என்ற புள்ளையை நடுத்தருவிலையா திரியிறேன். அப்ப நீங்க கதைச்ச நீங்க என்ன நோக்கத்தை கொண்டு காய்ச்சீங்க? இதை வன்மையா நான் கண்டிக்கிறேன், விஷக்கிருமி என்றத்தை வன்மையாக கண்டிக்கிறேன். நான் மீனவனா இருந்து கண்டிக்கிறேன், கையை காட்டி கதைக்கிறேன்.
மடு தவராஜ் உதயமாலான்ற பேர். என்னன்னு சொன்னா எங்களுக்காகவே ஓடி ஆடி திரியிறாங்க. எங்கட பாலமீன்மடு சங்க தலைவர் எல்லாரும் ஓடி ஆடி திரியிறாங்க. அவங்கள நேற்று ஒரு நாங்க ஒரு போன்ல ஒரு வீடியோ பார்த்திருந்தோம். அவர் என்ன கணக்குல எங்கட உறுப்பினர்களையோ எங்கட தலைவரையோ எங்கட ஊர் மக்களை விசமி என்று சொல்லுவாரு. அதை நான் மிகவும் அவரை கண்டிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் எங்கட ஒரு எங்களுக்கு ஒரு நியதி நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்காக எங்கட உறுப்பினர்கள் எங்களுக்காக ஓடி திரிகிறார்கள். அது இவர் சுட்டிக்காட்டி கதைக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இவர் கோயில் தலைவராக இருக்கலாம், ஆறாவது இருக்கலாம், எங்களுக்கு அதை பற்றி ஏதோ ஒரு கவலையும் இல்லை. எங்களுக்காக நாங்க மீன்பிடி தொழிலாளர் பக்கத்து எங்களோட வீடு இப்போ கடற்கரை ஓரமாக தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அதான் அதபடியாக இவர் வந்து பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஏதோ ஒரு எங்களோட வீடு வாசல் வந்து பார்த்ததே இல்லை. நாங்கள் அன்றிரவு மழை தண்ணியால் எங்களோட பிள்ளைகள் ரெண்டு பேர் நாங்கள் முருகன் கோயில் என்ற ஒரு இடத்துல தான் கொண்டு வச்சுட்டு இருந்தோம். நாங்கள் அதை கூட நாங்கள் சொல்லியும் அவங்க வந்து பார்க்கவே இல்லை. மற்ற நான் கேட்டுக்கொள்கிறேன், நீங்க வழங்கிய இருபத்தஞ்சாயிரம் காசு இருபத்தஞ்சு பேருக்கு வழங்கியிருக்கீங்க, அதை ஏன் மற்றாக்களுக்கு வழங்க இயலாது? நாங்களும் எங்கட வீட்டுக்கு பக்கத்துல தண்ணி வந்தாக்களும் இருக்கிறாங்க. தண்ணி வரா வராதுன்னு ஒருத்தரும் சொல்லிடாது. ஏன்னா வெள்ளத்தால எல்லா ஏரியாவும் பாதிக்கப்பட்டது. அப்ப நீங்க வந்து நீங்களா அந்த டைம்ல நீங்க வரல, ஒருத்தருமே எங்கட வீட்டு வழியை வந்து பார்க்கல. அதுக்காகத்தான் நாங்களும் இந்த இடத்த எங்களுக்கு எங்கட மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதுக்காக தான் நாங்களும் இதுவரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி இதை பார்க்கிற நீங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒரு நியாயத்தை நல்லபடியாக எடுத்து தருமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
நான் பாலமீன்மடுவை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட ஒரு மீனவ குடும்பத்தைச் சேர்ந்தவன். நேற்று ஒரு நான் ஒரு வீடியோவை பார்த்திருந்தேன். எங்களுடைய பாலமீன்மடுவை பிறப்பிடமாகவும் மட்டிக்கலியை வசிக்கிற வசிப்பிடமாகவும் கொண்ட ராசதுரை கலைவேந்தன் என்பவர் என்னை சார்ந்து நான் ஒரு விஷக்கிருமி என்ற ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தார். என் நானும் சில அமைப்பு தலைவர்களும் இதில் கலந்து கொண்டிருந்தோம். அந்த வேளையிலே அவர் அதை விஷக்கிருமிகள் என்று சொன்னது எனக்கு புரியவில்லை. கிராமத்திலே ஒரு வன் செயல் நடந்து அந்த வன் செயலிலே பிரச்சனைகள் பாதிக்கப்பட்ட நேரத்தில் நான் பல இடங்களுக்கு சென்று இந்த நீதியை கேட்பவனாக இருக்கும் பட்சத்தில் ஏன் என்னுடைய கிராமத்தில் நான் பிறந்த மண்ணில் கேட்பதற்கு நான் ஒரு விஷக்கிருமி ஆகிவிட்டேன் என்றதை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் விஷக்கிருமிகள் என்று அந்த விஷக்கிருமிகள் என்றதுக்கு எனக்கு ஒரு அர்த்தம் புரியவில்லை. அது நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டு கதைக்கிறீர்கள் என்றும் விளங்கவில்லை. உங்கள் மீதோ உங்கள் கோயில்கள் மீதோ அல்லது அமைப்புகள் மீதோ எங்களுக்கு ஒரு விதம். ஆனால் மீனவர் என்ற ரீதியில் மீனவர்களுக்கு நீதி வழங்க வேண்டும், நீதியருக்கு இந்த நிவாரணம் கிடைக்க வேண்டும், சகல மக்களுக்கும் இந்த நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு மட்டுமே இந்த கிழக்கு மாகாண மீனவர் தொழிற்சங்கத்தின் தலைவர் பத்மநாதன் செயல்படுவார், உயிருள்ளவரை இதற்கு முகம் கொடுப்பார் என்பதையும் நீங்கள் மனதில் கொண்டு இப்படியான இந்த விஷக்கிருமி என்ற வார்த்தையை நீங்கள் படித்த நீங்கள் பல பேருடன் பழகிற நீங்கள் தம்பி, இதை நான் வன்மையாக கண்டித்து உங்களிடம்.
சென்ற பதிமூன்றாம் தேதி நினைக்கிறேன், இங்கே ஒரு ம மக்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை என்றதற்காக நாங்கள் இங்கே மக்களை கூட்டி ஒரு முறைப்பாடு, ஒரு மீடியா ஒரு செய்தியை வழங்கியிருந்தோம். அதில் நாங்கள் எங்கள எங்களோட இருந்தவர்கள், நான் மீனா மனோகர மீனவர் கூட்டுறவு சங்கம் மீனவர் அமைப்பு தலைவர், மாதர் கிராம சங்கம் பாலைமடு, ஜே ரூபசேன மீனவர் கூட்டுறவு சங்கம் மீனவர் அமைப்பு பாலைமடு, ஸ்ரீ பாலபத்ராளியம்மன் கோயில் தயாரிப்பாளர், பாவனா தேவாலா பிரேதா சக்தி தலைவர் பாலைமடு, மாதர் அபிவிருத்தி சங்க உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தி முதலாம் வட்டார குழு உறுப்பினர். இவ்வளவு இவ்வளவு இத்தனை பேரும் இந்த பாலைமடு கிராமத்தில் பிறந்தவர்கள். அடுத்த இந்த கிரா கிராமத்துக்காக பொதுமக்களுக்காக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நாங்கள் இங்கே மட்டுமில்லை, அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஆகிய பகுதிகள் கூட நாங்கள் தற்போது வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருந்து கூட இந்த பாளையமுடைய எந்த அமைப்புகளும் இல்லாதவர்கள் இந்த அந்த அந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். இவர்களுக்கு என்ன தெரியும் என்ற மாதிரி அந்த ஒரு அறிக்கை விடப்பட்டிருந்தது. அந்த அறிக்கையானது விஷமியல் என்றும் இவர்களுக்கு இந்த பாளையமடுவில் எந்த அமைப்புகள்லையோ இந்த இதுலேயோ ஒரு தொடர்பில்லாதாக்கள் என்றும் எங்களை ஏளனமாக போடப்பட்டிருந்தது. இது வன்மையாக கண்டிக்கப்பட்ட கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம்.